ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் பணம் சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கும் போது ஒரு 10% 12% மாதிரி உங்களுக்கு லாங் டேர்மில் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப பெட்டர். இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர்ற அன்னைக்கு ஒரு 5% மார்க்கெட் டவுன் ஆகுது, 6% டவுன் ஆகுதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் பிளான்ல போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டேக்ஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ஆக்சுவலாக. Nanayam Vikatan நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா, எப்போ கல்யாணம் ஆகுதோ அன்னைக்கே நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக எப்போ நீங்கள் பத்திரிக்கை கொடுக்க போறீங்களோ அப்போலேருந்து நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எல்லாமே எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. அதுவும் வந்து இந்த எஜுகேஷன் பொறுத்த அளவுக்கு அது என்ன ஆகுதுன்னா, அந்த இன்ஃப்ளேஷன், எஜுகேஷனல் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா நார்மல் 7% 8%லாம் இருக்கிறது இல்லை. நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கணும்னா அது வந்து 10% 14% வரைக்கும் இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரெக்னென்சி ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னாக்க, அதை ஃபுட்டு, நம்மளோட லைஃப் ஸ்டைல், இது எல்லாம் தான் அதுக்கு ஆட்ரிபியூட். இதுக்கு நம்ம எப்படி தான் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இதுக்காக நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட்லாம் எடுத்து வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணீங்கன்னாக்க ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளானை நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதை வந்து நீங்கள் ஒரு 3 ஸ்டேஜஸாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நீங்கள் எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு முதல் ஃபர்ஸ்ட் 0 to 5 years இதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்து பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு பாதி நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, பாதி டைம்ல வந்து எல்லாரும் போத் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போறீங்க அப்படின்னா, ஈவன் இந்த 2 years, 2 years, 3 years, 4 years நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, க்ரஷில் விடுவீங்க, ஒரு பிளே ஸ்கூலில் விடுவீங்க. அதுக்கு ரிலேட்டடான எக்ஸ்பென்சஸ் கூட இருக்கும். அது ஒரு மாதத்துக்கு கூட 5000 8000 கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்கு என்ன மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நான் ஜென்ரலாக வந்து ஒரு ரிஸ்க் கம்மியாக ஒரு ரிட்டர்ன் கொஞ்சம் ஒரு அளவுக்கு டீசெண்டாக இருக்கிற மாதிரி ஒரு 10% 12% மாதிரி உங்களுக்கு லாங் டேர்மில் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப பெட்டர். அதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக அப்ரோச் பண்ணலாம். ஒன்று வந்து என்னென்னா, ஒரு அட்வைசர் கிட்ட போயிட்டு நீங்களே வந்து உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டை சொன்னீங்கன்னா உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி, உங்களோட டியூரேஷனுக்கு தகுந்த மாதிரி எங்கே போடணும் அப்படின்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு அட்வைசரோ இல்லைன்னா ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை நீங்களே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் கூட நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். இதை வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, 0 to 5 இயர்ஸ்க்கு இது வந்து ஒரு ஸ்டார்டருக்கு இது வந்து ஓகே. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 5 to 10 குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, இப்போ வந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் வந்து சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான் மாதிரி, அதாவது இன்சூரன்ஸ் நான் சொல்லலை, நான் வந்து இன்சூரன்ஸை பற்றி சொல்லலை. ஏன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனோட returns பார்த்தீங்கன்னா ஒரு 6% 7% தான் வரும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ்க்கு நீங்கள் 1 lakh 1 lakh 1 lakh 1 lakh மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 7 இயர்ஸ் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணால் இந்த 5 lakhs வந்து 10 lakhs ஆகும், 12 lakhs ஆகும். ஆனால் இதுக்கு ஒரு கேரண்டி பிளான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை போய் நீங்கள் ஒரு குழந்தைங்க படிக்கிறதுக்காக வாங்கினீங்கன்னா அதோடைய IRRன்னு சொல்லுவோம், இன்டர்னல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 6% 7%க்கு மேலே ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நான் 2-3 சொல்யூஷன் சொல்கிறேன். ஒன்று வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிஸ்கே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு தான் போகணும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் போகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு தங்க மகன் திட்டம், தங்க மகள் திட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு 8.1% வரைக்கும் உங்களுக்கு வட்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்குள்ள எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் வந்து மினிமம் ஒரு 10% வரைக்கும் இருக்குது. ஸோ அதை வந்து அது பீட் பண்ணக்கூடிய சான்ஸ் இல்லை. அப்படி இருக்கும்போது வேற என்ன ஆப்ஷன் இருக்குது, அதாவது செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாடரேட் ரிஸ்க்னு சொல்லுவேன். இந்த மாடரேட் ரிஸ்க்னு சொல்லும் போது நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து ஒரு இப்போ HDFC மாதிரி ஒரு பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தில் HDFC children's education plan அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ அதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் அதில் போடுற ஒவ்வொரு அமௌண்ட்டும் வந்து ஒரு 5 இயர் லாக்இனோட வரும். ஸோ ஜென்ரலாக வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒன்று மார்க்கெட் ரொம்ப சந்தை மேலே போயிடுச்சுன்னா ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து உடனே வந்து ஏறிடுச்சுன்னா உடனே வித்துட்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான் அந்த மாதிரி வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது ஒரு 5 இயர் லாக்இனோட இருக்கும். அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட வந்து என்னன்னா போத் ஈக்விட்டி அண்ட் டெட்னு சொல்லுவோம். இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர்ற அன்னைக்கு ஒரு 5% மார்க்கெட் டவுன் ஆகுது, 6% டவுன் ஆகுதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெட்லேருந்து ஈக்விட்டிக்கு மார்க்கெட் பேஸ் பண்ணி அவங்க கொஞ்சம் மூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி எலெக்ஷனுக்கு வந்து முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ப்ரீ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்தது. அப்போ வந்து ஒரு போல், எக்ஸிட் போல்னு சொன்னோம். அந்த எக்ஸிட் போல் வந்து என்டிஏக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த டைம்ல மண்டே அன்னைக்கு மார்க்கெட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ இந்த HDFC children's fund மாதிரி உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே இன்னைக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால ஈக்விட்டியை குறைச்சி டெட்டுக்கு கொண்டு போகலாமா அப்படிம்பாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க ஷிஃப்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குதுன்னா உங்களோட என்ஏவி வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டேக்ஸ் வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா டேக்ஸ் வந்து உங்கள் கைக்கு வரவே வராது. நீங்கள் எப்போ வந்து அந்த ஸ்கீமை விட்டு வெளியில் போறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து டேக்ஸ் இன்சூரன்ஸ் வரும். அதே மாதிரி டேக்ஸ் சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான் இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் பிளான்ல போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டேக்ஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ஆக்சுவலாக. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது 1 இயரை கிராஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஆகிடும். அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்லையும் ஃபர்ஸ்ட் 1 lakh வரைக்கும் நீங்கள் எந்த விதமான டேக்ஸும் பே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அது வந்து ஒரு 13 லட்சமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது 3 லட்சம் ரூபாய் லாபம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முதல் 1 லட்சத்துக்கு நீங்கள் எந்த விதமான டேக்ஸும் பே பண்ண வேண்டாம். மிச்சம் இருக்கிற 2 லட்சத்துக்கு வெறும் 20%, 10%, அதாவது 20,000 மட்டும் பே பண்ணா, டேக்ஸ் பே பண்ணா போதும்.
இதே வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 15% தான் கேபிட்டல் கெயின்ஸ். ஜென்ரலாக சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப நாள் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன சொல்லுவேன்னாக்கா, நீங்கள் ரிஸ்கே எடுக்க மாட்டேன், ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டேன்னா தங்க மகள் தங்க மகன் திட்டத்தில் போட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு லாக்இன் மாதிரி வருது. அது ஒரு 18 வயசு, 20 வயசு, 21 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து பிளான் பண்ணி அதை வந்து எடுத்துக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு HDFC மாதிரி HDFC mutual fund, நான் HDFC insurance சொல்லலை, HDFC mutual ஃபண்டில் நீங்கள் வந்து ஒரு சில்ட்ரன்ஸ் பிளான் மாதிரி போட்டு அதில் வந்து மேனேஜ் பண்ணலாம். இது ரெண்டும் வேண்டாம், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஜென்ரலாக சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான் பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, குழந்தை பிறந்த நாள்லேருந்து நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா அது ஒரு 20 இயர் கோல், ஒரு 25 இயர் கோல். அதில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் காலேஜ் கிராஜுவேஷனும் இன்க்ளூட் பண்ணிக்குவீங்க, காலேஜ் போஸ்ட் கிராஜுவேஷனும் இன்க்ளூட் பண்ணிக்குவீங்க. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நம்ம இந்த வீடியோ வந்து 2024 வந்து நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு SRM காட்டாங்குளத்தூர்ல போயிட்டு உங்களுடைய குழந்தை வந்து ஒரு பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்னைக்குள்ள காஸ்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு 4,75,000 ரூபாய். ஸோ நீங்கள் போயிட்டு வர எக்ஸ்பென்ஸ் அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக 5 lakhs 1 இயருக்கு. ஸோ இந்த பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸை 4 வருஷம் படிக்க வச்சிங்கன்னா SRM காட்டாங்குளத்தூர்ல 20 lakhs உங்களுக்கு வேணும். அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வெறும் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலோ இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படித்தாலோ அது மட்டும் பத்தவே பத்தாது. அதுக்கு மேலே ஒரு மாஸ்டர்ஸ் பண்ணணும். மாஸ்டர்ஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒன்று யூஎஸ்க்கு அனுப்புவீங்க, அப்படி இல்லைனாக்கா யூகே அனுப்புவீங்க, இல்லைன்னா சிங்கப்பூர் அனுப்புவீங்க. இந்த மாதிரிலாம் அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு 40 to 50 lakhs வரும். ஸோ ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் பணம் சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கும் போது இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு 70 lakhs 80 lakhs வரைக்கும் படிப்புக்கு மட்டுமே இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைலை முதல்ல செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் மாடரேட் இல்லைன்னா அக்ரெசிவ் இல்லைன்னா ஹைலி அக்ரெசிவாக இருந்ததுன்னா நீங்கள் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணுங்கள். ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு உங்களால் முடியும், உங்களுக்கு அந்த ஸ்கில் செட் இருக்குது, அந்த நாலேஜ் இருக்குன்னா நீங்களே வந்து எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். யார் வந்து ஒரு ஹை ஆல்ஃபா கொடுக்குறா, லோ பீட்டா எப்படி கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா standard deviation, Sharpe ratio, Sortino ரேஷியோன்னு நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களால் சூஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் முதல்ல இருந்து பிளான் பண்ணீங்கன்னாக்க இந்த ஸ்கூல் டேஸில் உள்ள எஜுகேஷன்ஸை நீங்கள் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் 20 lakhs சொல்லி சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் வந்து மாஸ்டர்ஸ்குள்ளே ஒரு 40 lakhs உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இதே வந்து உங்கள் குழந்தை வந்து நீங்கள் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அவங்க வந்து 8th standard 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ ஆகாஷ், பைஜூ அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ பைஜூ இன்னைக்கு ஆக்சுவலாக கிடையாது, திருப்பியும் Aakash is coming back லைக்கணும், ஆகாஷ்ங்கிற ஒரு பிராண்ட் வருது. அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எஜுகேஷனுக்கே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 2 lakhs 3 lakhs வரைக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஸோ அந்த 2 to 3 lakhs, அதாவது நீங்கள் 10த்தும் படிக்க வைக்கணும், 12த்தும் படிக்க வைக்கணும், அதுக்கு மேலே இது ஒரு 3 lakhs வேறு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து படிக்க வைக்க வேண்டியிருக்கு. ஸோ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மாதம், அதாவது நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து எவ்ரி மந்த் நீங்கள் வந்து 2000 or 2500 நீங்கள் வந்து குழந்தைங்களோட படிப்புக்காக சேவ் பண்ணணும். இதே அமௌண்ட்டை கண்டினியூஸாக ஃபுல் டைமாக சேவ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் வந்து கண்டிப்பாக என்ன சொல்லுவேன்னா, எவ்ரி 1 year or 2 years நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா step up SIPன்னு சொல்லுவோம். step up SIPனா என்னன்னா, இந்த வருஷம் எனக்கு சம்பளம் வந்து எனக்கு வந்து ஒரு 20,000 30,000 இருக்கு. 20,000 30,000 நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு 2,000 ரூபாய் வந்து குழந்தைங்க படிப்புக்காக நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, எனக்கு அடுத்த வருஷம் என்னோட சம்பளம் வந்து 25,000லேருந்து 27,000மோ 28,000மோ போகும். அப்போ நான் என்ன பண்ணணும்னா என்னோட SIPயை அட்லீஸ்ட் ஒரு 100 rupees or 200 rupees every year அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த மாதிரி எவ்ரி இயர் நீங்கள் ஒரு 100, 200 or 300 increase பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, ஒரு 10 இயர் பீரியட்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாசத்துக்கு ஒரு உங்களால் ஒரு 5,000 ஸ்பெண்ட் பண்ண முடியும். அண்ட் அந்த இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு கோல் மாதிரி நீங்கள் செட் பண்ணிடணும். என்ன கோல் செட் பண்ணணும்னா, குழந்தை பிறந்த உடனே அது what ever பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அந்த பையன் பேரை போட்டு இது வந்து இந்த எஜுகேஷனல் பிளானுக்காக இந்த பர்டிகுலர் ஃபண்ட் இந்த பர்டிகுலர் இதுக்காக தான் நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை நீங்கள் ரெடீம் பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி எந்த ஃபண்டில் நீங்கள் போட்டாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம், வருடத்திற்கு ஒரு முறை அந்த ஃபண்டை வந்து நீங்கள் ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் ரெவ்யூ பண்ணணும். அது எப்படி ரெவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எந்த ஒரு கேட்டகரியாக எடுத்தாலும் கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து 44 AMC இருக்கு. ஒரு சமயம் 44 AMCயும் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க கேட்டகரியில் ஒரு ஃபண்ட் அவங்க லான்ச் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 44 ஃபண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 44 ஃபண்ட் இருக்குன்னா அட்லீஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபண்ட் வந்து டாப் 22ல இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா குவார்டைல் 1 ஆர் குவார்டைல் 2 பர்ஃபார்மன்ஸில் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க ஃபண்டு வந்து குவார்டைல் 3லேயோ குவார்டைல் 4லேயோ போயிடுச்சுன்னா தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதே இடத்துல அது வந்து ஒரு 6 மாதம், ஒரு 10 மாதம் இல்லை ஒரு வருஷமாக வந்து குவார்டைல் 4ல இருக்குன்னா ஆப்வியஸாக நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க ஃபண்டு வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணலை, ஒரு 1-1.5 இயர்ஸ்க்கு பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நீங்கள் வந்து ஒரு கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஷிஃப்ட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை முதல்ல இருந்தே குழந்தைங்களுக்கு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட குழந்தைய டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஃபாரின்ல வந்து மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கிறதுக்கோ கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுக்கு தேவையான கேள்விகள்லாம் இதில் கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு Q&A செஷனில் கூட நம்ம இந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.